கன்னியா வெந்நீரூற்று விவகாரம் தொடர்பில் இணக்கப்பாட்டுக்கு மாற்றமாக செயற்பட்டால் நீதிமன்றம் செல்வோம் சுமந்திரன். பெல்வேரி காணிகள் மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வெளிவிவகார பிரதியமைச்சர் உறுதி. அம்பாறை மாவட்ட தமிழர்களுக்கு நிவாரணம் சீராக வழங்கப்பட வேண்டும் கோடீஸ்வரன் எம்பி வலியுறுத்து. ரம் விவகாரத்தில் அனுரவின் துணிச்சலான நகர்வு. புதிய கல்வி சீர்திருத்தம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுக்கும் எச்சரிக்கை. எச்சரிக்கையை மீறி தாளையடி கடலுக்குள் இறங்கும் சுற்றுலாவாசிகள். வேலன் சுவாமிகள் மீது தாக்குதல் இந்தியாவிலிருந்து வந்த கண்டனம். இலங்கையின் வடகிழக்கு திசைவானில் விண்கல் மழை. கன்னியா வெந்நீரூற்று விவகார இணக்கப்பாட்டுக்கு மாற்றமாக செயற்பட்டால் நீதிமன்றம் செல்வோம் என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்தார். திருகோணமலை கன்னியாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை விஜயம் செய்து அங்கு இடம்பெற்ற நடவடிக்கைகள் தொடர்பில் பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றில் சில வருடங்களுக்கு முன்னதாக பிரச்சினைகள் இருந்தது அனைவருக்கும் தெரியும். அங்கிருந்த பிள்ளையார் கோயிலை மீளவும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்த போது அது தடுக்கப்பட்டு கோயில் இருந்த மேடையில் பௌத்த கொடி நாட்டப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தினால் எவ்வித கட்டுமானமும் செய்ய முடியாது என சொல்லியும் விகாரை ஒன்றை கட்டுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு ஒரு விடயம் 2019இல் இடம்பெற்றது. அந்த வேளையில் நாங்கள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த நிலத்துக்கு சொந்தமான திருகோணமலையில் உள்ள இன்னொரு கோயில் உரிமையாளரான கோகிலரமணி என்கின்ற அம்மையார் இடைக்கால தடை ஒன்று பெறப்பட்டது. கட்டுமான பணிகள் நிறுத்தி வைப்பதற்காக இறுதியில் தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் இது தொடர்பாக சில நடவடிக்கைகளை நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்திய போது அதில் பண்டைய விகாரை இருந்ததாக அடையாளம் காட்டியிருந்தனர். பிள்ளையார் கோயில் 180 வருடங்கள் இருந்ததாக ஆதாரங்கள் இருந்தது. ஆனால் 2000ஆம் ஆண்டுக்கு முன்னர் விகாரை இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் காண்பிக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் ஒரு இணக்கப்பாட்டு எட்டப்பட்டது. பண்டைய விகாரை அங்கு இருந்திருந்தால் அதனை பேணி பாதுகாக்கும் பொறுப்பு தொல்லியல் திணைக்களத்துக்கு இருக்கிறது. ஆனால் மீள கட்டுமானம் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே பேணி பாதுகாக்கும் பொறுப்பை அவர்கள் செய்யலாம். அவ்வேளையில் 180 வருடங்களாக பிள்ளையார் கோயில் அங்கு இருந்ததன் காரணமாக அந்த இடத்தில் இன்னொரு அளவீடு செய்யப்பட்டு இடம் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் பிள்ளையார் கோயில் மீளவும் கட்டலாம் என நீதிமன்றத்தில் இணக்கப்பாட்டோடு குறித்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. அந்த இணக்கப்பாட்டுக்கு மாறாக அந்த நடவடிக்கை முரணாக சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றது. குறித்த காணியின் உரிமையாளர் ரமணி அம்மா இது தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த வழக்கில் இரண்டாவது பிரதிவாதியாக இருந்த அரசாங்க அதிபருக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். நானும் நேற்று காலை திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அவர்களுடன் சென்று பார்வையிட்டேன். அந்த மேட்டில், அதாவது பண்டைய விகாரை இருந்ததாக சொல்லப்படும் மேட்டினை பேணி பாதுகாப்பதற்கு மேலதிகமாக வேறு சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது.
ஆகவே இவ்விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்தின் இணக்கப்பாட்டுக்கு மாறாக செயற்படுகின்ற தொல்பொருள் திணைக்கள அனுமதியோடு நடைபெறுவதன் காரணமாக நீதிமன்றத்துக்கு இதனை தெரியப்படுத்துவதென்று தீர்மானித்துள்ளோம். இந்த வழக்கில் பிரசன்னமாகிய சட்டத்தரணி பிரசாந்த் உதயகுமாரும் இங்கிருக்கிறார். எனவே இணக்கப்பாட்டுக்கு மாறாக செயற்பட்டால் நீதிமன்றம் செல்வோம் என தெரிவித்தார். திருகோணமலை வெல்லவேரி பகுதியில் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களுடைய காணிகளை விரைவில் அவர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உறுதியளித்தார். ஞாயிற்றுக்கிழமை வெல்வேரி கிராமத்தில் களவிஜயம் மேற்கொண்டு பார்வையிட்ட பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட பட்டணமும் சூழலும் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வெல்வேரி கிராமத்துக்குள் விஜயம் மேற்கொண்டிருந்தோம். குறித்த மக்கள் பல வருடங்களாக முன்னர் வன்செயலின் காரணமாக இடம்பெயர்ந்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சினை எழுந்துள்ளது. குறித்த தினம் பகுதிக்கு களவிஜயம் மேற்கொண்டு பார்வையிட்ட போது இங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் போதியளவு காணப்படுகிறது. அங்கு விவசாயம் மேற்கொண்டதற்கான கிணறுகள், வயல் நிலங்கள், எஞ்சிய கட்டுமானங்கள் போன்ற பல விடயங்கள் காணப்படுகிறது. அதுடன் இவற்றுக்கான ஆவணங்களையும் குறித்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே இவை போதுமானவையாக இருப்பதாக நம்புகிறேன். இந்த அடிப்படையில் பல்வேறு இடங்களில் வன பரிபாலன திணைக்களத்திடமிருந்து காணிகளை விடுவித்து மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வெல்வேரி மக்களுடைய காணிகளையும் விரைவில் வன பரிபாலன திணைக்களத்திடமிருந்து விடுவித்து மக்களின் வாழ்வாதாரத்துக்கு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார். அம்பாறை மாவட்ட தமிழர்களுக்கு நிவாரணம் சீராக வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இயற்கை அனர்த்தங்கள் ஜாதி மத பேதம் பார்த்து நிகழ்வதில்லை. அந்த அடிப்படையில் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா பேரிடரால் அம்பாறை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் பிரதேசங்களுக்கு அரச நிவாரணம் சீராக சென்றடையவில்லை என பல முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் அதில் கவனம் எடுக்க வேண்டும். அம்பாறை மாவட்டத்தில் டித்வா பேரிடருக்கு அடுத்த கால பகுதியில் மின்சாரம் இன்மையால் உரிய அதிகாரிகள் முறையாக பாதிக்கப்பட்ட மக்களின் விவரங்களை உரிய வேளையில் சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனவே அம்பாறை மாவட்ட அரசு அதிபர் மற்றும் அதனுடன் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். வெனிசுலா விவகாரத்தில் ஜனாதிபதி துணிச்சலான நிலைப்பாட்டை அறிவிப்பார் என தாம் நம்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அந்த பதிவில் வெனிசுலா மீதான வாஷிங்டனின் நடவடிக்கைகளுக்கு சந்தேகத்துக்கு இடமின்றி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்ப்பு தெரிவிப்பார். ஒரு இறையாண்மையுள்ள நாட்டுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கைக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க ஒரு துணிச்சலான நிலைப்பாட்டை எடுக்கும் போது அவருக்கு தமது நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவோம் என தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இலங்கையின் இலவச கல்வி முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வித்துறையிலிருந்து ஓரங்கட்டப்படும் அபாயத்தில் இருப்பதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளை உடனடியாக தோற்கடிக்க பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. விசேட அறிக்கையை வெளியிட்ட IUSF தேசிய மக்கள் சக்தியின் கீழ் அறிமுகப்படுத்த முயற்சிக்கும் இந்த கல்வி சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டபய ராஜபக்ச பின்பற்றிய கொள்கைகளை உள்ளடக்கியது.
கல்வி மறுசீரமைப்பு, நவீனமயமாக்குதல் மற்றும் மறுசீரமைப்பு செய்தல் என்ற கருப்பொருளுடன் இந்த சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அவற்றின் மூலம் மாணவர்கள் தேவையற்ற முறையில் கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை நோக்கி செலுத்தப்படுவதாக சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நாட்டின் கல்வி முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலாகும் இந்த கல்வி மறுசீரமைப்பு திட்டங்களில் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வெளிப்படுத்தியுள்ளது. வெளிநாடு மற்றும் இலங்கையின் பல பகுதிகளிலிருந்து அதிகளவு சுற்றுலா பயணிகள் யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரைக்கு வருகின்றனர். ஆனாலும் இந்த கடற்கரை பாதுகாப்பின்றி காணப்படுவதால் கடல் பரப்புக்குள் இறங்க வேண்டாம் என வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகள் அறிவித்த போதும் அதனை பொருட்படுத்தாமல் கடற்கரைக்குள் வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்கி நீராடுகின்றனர். நேற்றைய தினமும் அதிகளவான சுற்றுலாவாசிகள் மதுபோதையில் கடலின் ஆழமான பகுதிக்குள் சென்று நீராடி புகைப்படங்கள் எடுத்துள்ளனர். இதனை அவதானித்த ஊர் மக்கள் கடலின் தன்மை தொடர்பாக அவர்களுக்கு கூறிய போதும் அவர்கள் அதனை செவிமடுக்காமல் நீராடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் ஜோதிஸ் அறிவித்த போது சம்பவ இடத்துக்கு வருகை தந்து கடலுக்குள் இறங்க வேண்டாம் என சுற்றுலாவாசிகளிடம் அவர் கூறி சென்றார். வடமராட்சி கிழக்கு கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் உங்கள் கவனத்துக்கு, மாரிகாலம் என்று அழைக்கப்படும் கார்த்திகை மார்கழி மாதங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் இந்த பகுதியில் கடலுக்குள் நீராடுபவர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. போலீசார் மற்றும் கடத்தொழில் அமைச்சருடன் கலந்தாலோசித்துவிட்டு கார்த்திகை மார்கழி தை மாதங்களில் கடலில் இறங்குவது தடை விதிக்கப்படும். தாளையடி கடற்கரை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். 2 பாதுகாவலர்கள் பணியமர்த்தப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைதியான ஆர்ப்பாட்டத்தின் போது மரியாதைக்குரிய சைவ மத தலைவரும் மனித உரிமை பாதுகாவலருமான வேலன் சுவாமிகள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு உடல் ரீதியாக தாக்கப்பட்டதற்கு இந்து போராட்டக் குழு தனது ஆழ்ந்த கவலையையும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வு டிசம்பர் 28, 2025 அன்று இடம்பெற்றது. சட்டவிரோதமாக ஒரு புத்தர் விகாரை கட்டுவதை எதிர்த்து நடாத்தப்பட்ட போராட்டத்துக்கு அவர் தலைமை தாங்கினார். யாழ்ப்பாண நகர மையத்திலிருந்து சிறு தொலைவில் உள்ள புகழ்பெற்ற நல்லூர் சிவகுரு ஆதீனத்தின் தலைமை பூசாரி வேலன் சுவாமி ஆவார். நம்பகமான தகவலின்படி இந்துக்கள் ஆதிக்கம் செலுத்தும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பௌத்தமயமாக்கலின் ஒரு பகுதியாக தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த கோயில் சட்டவிரோதமாக கட்டப்படுவதற்கு எதிராக அமைதியாக போராடிய வேலன் சுவாமிகள் பாதுகாப்பு பணியாளர்களால் மிருகத்தனமான, இழிவான மற்றும் மனிதாபிமானமற்ற முறையில் நடாத்தப்பட்டார். இத்தகைய நடவடிக்கைகள் மத கண்ணியம், அடிப்படை மனித உரிமை மற்றும் ஜனநாயகத்தின் அத்தியாவசிய கொள்கைகள் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கடுமையாக மீறுவதாகும். குடிமக்களை பாதுகாப்பதற்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கும் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரிகள் பாரபட்சமாகவும் அதிகப்படியான பலத்துடனும் மத பதவியின் புனிதத்தை முழுமையாக புறக்கணித்தும் செயல்பட்டது எங்களுக்கு மிகவும் கவலை அளிக்கிறது. வேலன் சுவாமிகள் மதகுரு அந்தஸ்தை மதிக்க தவறியது, அதைத் தொடர்ந்து அவரது உடல் ரீதியான தாக்குதல் மற்றும் பொது அவமானம் ஆகியவை நமது சட்ட நடைமுறை நிறுவனங்களுக்குள் தொழில்முறை நடத்தை மற்றும் நெறிமுறை பொறுப்புக்கூறல் ஆகியவற்றின் ஆபத்தான நிகழ்வை பிரதிபலிக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து வேலன் சுவாமிகள் பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதிபதி முன் முற்படுத்தப்பட்டு பின்னர் பிணை பெற்றார். இருப்பினும் தாக்குதலின் போது ஏற்பட்ட கடுமையான காயங்கள் மற்றும் உடல்நிலை மோசமடைந்ததால் மருத்துவமனை சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு விரைந்தார். இந்த நிகழ்வுகள் அதிகார துஷ்பிரயோகம், அதிகப்படியான பல பயன்பாடு மற்றும் இந்து மத தலைவர்கள் மீதான வெளிப்படையான குறிவைப்பு மற்றும் மிரட்டல் பற்றிய கடுமையான கவலைகளை எழுப்புகின்றது. இந்த சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்து போராட்டக் குழு மரியாதையுடன் ஆனால் உறுதியாக பின்வருவனவற்றை கோருகிறது. வேலன் சுவாமிகள் கைது மற்றும் தாக்குதலில் ஈடுபட்ட போலீஸ் மற்றும் அனைத்து பாதுகாப்பு பணியாளர்களின் நடத்தை குறித்து உடனடி சுயாதீன பாரபட்சமற்ற விசாரணை அவசியம். அனைத்து இந்து மத தலைவர்களின் பாதுகாப்பையும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் மத செயல்பாடுகளின் பாதுகாப்பு மற்றும் புனிதத்தன்மையை துன்புறுத்தல், மிரட்டல் அல்லது சட்டவிரோத தலையீடுகளிலிருந்து உத்தரவாதம் செய்யும் அதிகாரிகளிடம் முறையான மற்றும் தெளிவான உத்தரவாதம் வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இவ்வருடத்தில் தென்படவுள்ள பிரதான விண்கல் மலைகளில் ஒன்று நேற்றும் இன்றும் இலங்கையின் வடகிழக்கு திசை வானத்தில் இரவு வேளையில் தென்பட்டுள்ளதாக ஆதர்ச கிளாக் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று அதிகாலை 4 மணிக்கும் 5 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இந்த விண்கல் மலை தென்பட்டது. மணிக்கு சுமார் 80 விண்கற்கள் தென்படும் என ஆதர்ச கிளாக் மத்திய நிலையத்தின் தலைவரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளருமான பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார்.